இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நினைச்சீங்க அப்படின்னா ஒரு ஏழை குடும்பத்தை கரையேற்ற முடியும், அவங்களுடைய வாழ்க்கை நிலையை விளிம்பு நிலையை மாற்ற முடியும் அப்படின்னு சொன்னா நம்ப முடியுதா? ஆமாங்க, அதை பத்தின பதிவு தான் இது. ஒரு குடும்பத்தை நம்ம அடுத்த கட்டத்துக்கு வளர்த்து கொண்டு போகணும் அப்படின்னா அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய குழந்தைகள் படிக்க வேண்டும். அவர்களுக்கு கல்வியை கொண்டு போய் சேர்க்கும் போது, தரமான கல்வியை கொண்டு போய் சேர்க்கும் போது அந்த குடும்பத்துடைய வாழ்வு நிலை மாறும் அப்படின்றது உலக நியதி. இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளும் படித்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் அப்படின்றதுதான் அரசாங்கத்துடைய நிலைப்பாடு. RTE, right to education, அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். தயவு செஞ்சு வீடியோ முழுசா பாருங்க. அண்ட் then நீங்க இந்த எளிய வழிமுறையை பின்பற்றும் பட்சத்துல உங்களால ஒரு குழந்தை நல்லா படிக்கும் தனியார் பள்ளிக்கூடத்துல, அதுவும் இலவசமா. ஒரு 9 கேள்விகள் மூலமா இந்த சட்டத்தை தெளிவா உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். இதன் மூலமா நீங்களே எளிமையா உங்களுடைய மொபைல்ல இருந்து ஒரு அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி ஒரு மாணவரை சேர்க்கிறதுக்கான வழிமுறைகள் இருக்கு. கேள்வி 1, இந்த RTE சட்டம் என்றால் என்ன? இது எதற்கு கொண்டு வரப்பட்டது? எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? இந்த RTE சட்டம் அப்படின்றது 2009ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட சட்டம். ஏழை எளிய விளிம்பு நிலை மக்களுக்கு தரமான உயர்தர கல்வி கிடைச்சி அவங்களும் வாழ்க்கையில முன்னேறி அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்றதுக்காக இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. உங்க வீட்டுக்கு அருகாமையில இருக்கக்கூடிய மெட்ரிகுலேஷன், நர்சரி, பிரைமரி போன்ற தனியார் பள்ளிகள்ல 25% இடஒதுக்கீடு இந்த RTE சட்டத்தால ஒதுக்கி வைக்கப்பட்டுள்ளது. கேள்வி 2, RTE சட்டம் மூலமா அட்மிஷன் அப்படின்றது எந்த யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு? 2009ல இருந்து 2017 வரைக்கும் தனியார் பள்ளிகளுடைய கட்டுப்பாட்டில் இந்த அட்மிஷன்ஸ் அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. பல 2018ல இருந்து அரசு அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளார கொண்டு வராங்க. சோ அரசு தயாரிக்கக்கூடிய வெப்சைட் மூலமா அப்ளிகேஷன்ஸ் ஆன்லைன்ல ரெஜிஸ்டர் பண்றது மூலமா உங்களுடைய அப்ளிகேஷன்ஸ் வந்து அட்மிஷனுக்கு எடுத்துக் கொள்ளப்படும். கேள்வி 3, இந்த RTE சட்டத்தின் மூலமா யாரெல்லாம் பயன்பெற முடியும்? எல்லாருமே அட்மிஷன் செய்ய முடியுமா? ஆண்டு வருமானம் 2 லட்சத்துக்கு உள்ள இருக்கக்கூடிய குடும்பத்தை சார்ந்த குழந்தைகள் பயன்பெறலாம். சமூக ரீதியாக பல வாய்ப்புகள் மறுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் அவர்களுடைய சான்றிதழை சமர்ப்பிக்கும் பட்சத்தில் அவங்களும் இதுல பயன்பெறலாம். மாற்றுத்திறனாளிகள் மற்றும் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் இந்த மாதிரியான சிறப்பு ஸ்பெஷல் கேட்டகரியை சேர்ந்தவங்களும் இதுல பயன்பெறலாம். இந்த 3 கேட்டகரியில இருக்கிறவங்க தான் இதுல பயன்பெற முடியும். கேள்வி 4, என்னுடைய குழந்தைக்கு என்ன வயசு இருந்தா இந்த RTE சட்டம் மூலமா என்னால் அட்மிஷன் சேர்க்க முடியும்? ஒரு குழந்தை எல்கேஜில சேர்க்கணும் அப்படின்னா 3 வயசுக்கு பூர்த்தி அடைஞ்சிருக்கணும், 4 வயது முடியாம இருந்திருக்கணும். இந்த வயது வரம்புக்கு உட்பட்டவர்கள் மட்டும்தான் இந்த RTE மூலமா எல்கேஜில சேர்க்க முடியும். கேள்வி 5, RTE சட்டத்தின் மூலமா அப்ளை பண்ற எல்லாருக்குமே சீட்டு கிடைச்சிருமா? எவ்வளவு சீட் கொடுப்பாங்க? இல்ல அதிகப்படியான விண்ணப்பங்கள் வந்தா அவங்களுடைய விண்ணப்பங்கள் என்ன ஆகும்? எதன் அடிப்படையில் அவர்களுக்கு சீட்டு கொடுக்கப்படும்? நீங்க கிராமப்புறத்துல இருக்கிறவரா இருந்தீங்கன்னா உங்க வீட்டுல இருந்து 8 கிலோமீட்டர் சுற்றளவுல இருக்கக்கூடிய பள்ளிகள்ல மட்டும்தான் உங்களால இந்த RTE மூலமா அப்ளை பண்ண முடியும். நகர்ப்புறமா இருந்ததுன்னா 5 கிலோமீட்டர் சுற்றளவுல இருக்கக்கூடிய பள்ளிகள்ல மட்டும்தான் உங்களால அப்ளை பண்ண முடியும். இதற்கு உள்ளாரவே இந்த RTEல நிறைய பேர் அப்ளை பண்ண பட்சத்துல உங்களால எல்லா பள்ளி நீங்க அப்ளை பண்ற பள்ளிகள்ல உங்களுக்கு கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கேள்விக்குறிதான். ஒரு பள்ளியில 20 சீட்டு RTE மூலமா அவங்க ஒதுக்கப்பட வேண்டும் அப்படின்ற பட்சத்துல 100 அப்ளிகேஷன் வந்தது அப்படின்னா அந்த 100 அப்ளிகேஷன்ஸ்ல முன்னுரிமை அப்படின்னு சிலதை வந்து ஒதுக்கி வைப்பாங்க. இதுல யார் யாருக்கு முன்னுரிமை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த RTE இடஒதுக்கீட்டுல அப்ளை பண்ணக்கூடிய அப்ளிகன்ஸ் ஏதாவது ஒரு குழந்தை அவங்களுடைய தந்தையோ தாயையோ இழந்திருந்தா அவர்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம தந்தையோ தாயோ ஊனமுற்றவரா இருந்து அதற்கான சான்றிதழ் சமர்ப்பிக்கும் பட்சத்துல அவங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. மற்றவர்களை அப்ளிகேஷன்ஸ் எல்லாத்தையுமே குலுக்கல் முறையில தேர்ந்தெடுப்பாங்க. இந்த குலுக்கல் முறையில நான் சொன்ன முன்னுரிமை இருக்கு இல்லையா, அந்த 2 கேட்டகரி அவங்க வரமாட்டாங்க. அவங்களுக்கு டிஃபால்ட்டா முதல் இடங்கள் வந்து கிடைச்சிடும். மிச்சம் இருக்கிறவங்களுக்கு குலுக்கல் முறையில அந்த சீட்டு வந்து பகிர்ந்து கொடுக்கப்படும். இந்த குழுக்கள்ல தேர்ந்தெடுக்கப்படாத விண்ணப்பங்கள் இருக்கு இல்லையா, அந்த விண்ணப்பங்கள்லாம் காத்திருப்போர் பட்டியலில் வைக்கப்படும். காத்திருப்போர் பட்டியலில் வச்சவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்தபடியா இருக்கக்கூடிய பள்ளிகள், அதாவது இந்த 8 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்கக்கூடிய பள்ளிகள் இல்லாம மற்ற பள்ளிகள்ல எங்கேயாவது நியர்பை இருக்கக்கூடிய பள்ளிகள்ல சீட்டு நிரப்பப்படாம இந்த RTE-யால இந்த ஃபில் பண்ணப்படாம சீட்டுகள் இருந்தது அப்படின்னா அந்த பள்ளிகள்ல சேர்க்கிறதுக்கான ரெஃபரன்ஸ் இந்த அப்ளிகேஷன்ஸ் அங்க கொண்டு போய் சேர்க்கப்படும். கேள்வி 6, இந்த RTE சட்டத்தின் மூலமா என்னுடைய குழந்தையை நான் சேர்க்கணும் அப்படின்னா எனக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பேக்கப் வேணும், என்னென்ன ப்ரூஃப்ஸ் நான் கொடுக்கணும்? குழந்தையுடைய புகைப்படம் தேவைப்படும், குழந்தையுடைய பிறப்பு சான்றிதழ் தேவைப்படும், குழந்தையுடைய ஜாதி சான்றிதழ் தேவைப்படும், பெற்றோருடைய ஆதார் அட்டை இல்ல அப்படின்னா ரேஷன் கார்டு கண்டிப்பா தேவைப்படும் விலாசத்துக்காக. ஐந்தாவதா அவருடைய வருமான சான்றிதழ், அவங்களுடைய தாசில்தார்கிட்டயோ மணியக்காரர்கிட்டயோ கேட்டீங்கன்னா அந்த 2 லட்சத்துக்கு உள்ளார இருக்கக்கூடிய வருமான சான்றிதழுக்கான அந்த சான்றிதழ் கொடுப்பாங்க. ஆறாவதா நீங்க ஸ்பெஷல் கேட்டகரியில வரீங்க, ஸ்பெஷலி டிசேபிள்ட் அதாவது மாற்றுத்திறனாளிகள் அப்படின்ற சர்டிபிகேட்ஸ், இந்த சர்டிபிகேட்ஸ் எல்லாமே வந்து நீங்க சப்மிட் பண்ணா போதுமானதா இருக்கும். கேள்வி 7, இந்த அப்ளிகேஷனை எப்படி நம்ம வந்து ஃபில் பண்ணி சப்மிட் பண்றது? முதல் விஷயம் ஆன்லைன்ல பண்ணலாம். ஆன்லைன்ல பண்ணும்போது www.rteadmissions.tnschools.gov.in அப்படின்ற வெப்சைட் மூலமா போனீங்க அப்படின்னா அதுலயே RTE-க்கான அப்ளிகேஷன் லிங்க் வரும். அந்த லிங்க்ல போனீங்கன்னா பேசிக்கான இன்ஃபர்மேஷன்ஸை ஸ்டார்ட் பண்ணி நான் முதல்ல இருந்து சொன்ன மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷன்ஸ் அதில் கேட்பாங்க. அதில் ஃபில் பண்ணிட்டு எல்லா டாக்குமெண்ட்ஸ் அட்டாச் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் சப்மிட் ஆகும். உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட்டும் மொபைலுக்கும் இமெயிலுக்கும் வரும். ரெண்டாவது ஆஃப்லைன். ஆஃப்லைன் அப்படின்றதும் பாத்தீங்கன்னா நீ நேரா போய் ஃபார்ம் பண்ணி வாங்கி ஃபில் பண்ண வேண்டியதே இல்லை. உங்களுக்கு இந்த மாதிரி ஆன்லைன்ல போயிட்டு ஃபில் பண்ண தெரியலன்னா நேரடியா உங்க பகுதியில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு போய் நீங்க நேரடியா அவங்க கிட்ட விசிட் பண்ணி அவங்க கிட்ட தாராளமா கேட்கலாம். அந்த பள்ளிகள்ல இந்த அட்மிஷனுக்காக போடப்பட்டிருக்கக்கூடிய ஆட்கள் உங்களை வழிநடத்தி அவங்களே ஆன்லைன்ல ஃபில் பண்ணி உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மை எடுத்து கொடுப்பாங்க. கேள்வி 8, இந்த RTE இந்த வருஷம் எந்த தேதியிலிருந்து எந்த தேதி வரைக்கும் பண்ண முடியும்? 2024 இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் 22 ஏப்ரல் 2024 இருந்து 20 மே 2024 வரைக்கும் இந்த அப்ளிகேஷன் போர்ட்டல் ஓப்பன்ல இருக்கும். இதுதான் நீங்க அப்ளை பண்ண வேண்டிய தேதி. கேள்வி 9, இது மாதிரியா RTE-ல சேர்க்கும் போது ஏதாவது ஃபீஸ் கட்ட சொல்லுவாங்களா, அடிஷனலா ஏதாவது ஃபீஸ் கட்ட சொல்லுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா எந்த ஒரு கட்டணமும் இந்த RTE மூலமா சேர்க்கப்படக்கூடிய மாணவர்கள்கிட்ட இருந்து வசூலிக்கப்பட மாட்டாது தனியார் பள்ளிகளால. தனியார் பள்ளிகளுக்கு அரசு இந்த 25% அட்மிஷனுக்கான ஃபீஸ், அவர்களுக்கான சலுகைகள் தொகை எல்லாத்தையுமே வந்து தனியார் பள்ளிகளுக்கு அரசு கொடுக்குது. அதனால எந்த ஒரு ஃபீஸும் நீங்க கட்ட தேவையில்லை. இந்த வீடியோ முழுசா பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன்ல இந்த அப்ளிகேஷன் செய்யறதுக்கான அந்த RTE லிங்க்கும் அனுப்புறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா ஒரு நம்பரும் கொடுக்குறேன், உங்களுடைய கான்டாக்ட் டீடைல்ஸும் கொடுக்குறேன். நீங்க தாராளமா ஃபோன் பண்ணி அந்த டீடைல்ஸை விசாரிக்கலாம். இதற்கு மேலேயும் தயங்காதீங்க. நீங்க எடுக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு முயற்சி ஏதோ ஒரு ஏழை மாணவன் படிச்சு அந்த குடும்பத்தை அடுத்த நிலைக்கு கொண்டு போறதுக்கான ஒரு உந்துதலா இருக்கும். இது இந்த சமுதாயத்தை அடுத்த கட்டத்துக்கு மாற்றத்துக்கான ஒரு மாற்றமா இருக்கும். மாற்றம் நம்மிலிருந்து தொடங்கட்டும். கண்டிப்பா இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நிறைய பேருக்கு இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்க. ரொம்ப ஷார்ட்டா இருக்கு பீரியட். ஸோ அதனால இதை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க, நிறைய பேர் படிக்க வைங்க. முதல்ல நான் சொன்ன மாதிரி இந்த வீடியோ நீங்க பாக்குறீங்க அப்படின்னா நீங்க நினைச்சீங்கன்னா மட்டும் போதும், ஒரு குடும்பத்தை, ஒரு ஏழை குடும்பத்தை உங்களால வாழ வைக்க முடியும். நன்றி, வணக்கம்.